அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். தென்மாநிலங்களின் வானிலை நிலவரம் குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிவிப்பில், தமிழ்நாட்டில் அடுத்த 7 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது. ஜூன் 14, 15 ஆகிய நாட்கள் 21 சென்டிமீட்டர் க்கும் மேலாக அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக குறிப்பிட்டு சிவப்பு எச்சரிக்கை ரெட் அலர்ட் விடுத்துள்ளது. மேலும் ஜூன் 13, 16, 17 ஆகிய 3 நாட்கள் தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் 12 சென்டிமீட்டர் முதல் 20 சென்டிமீட்டர் வரை மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுத்துள்ளது. அத்துடன் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் 5 நாட்களுக்கு இடி, மின்னல், 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும் எனவும், காற்றுடன் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதேபோல் கர்நாடகாவிலும் 7 நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. ஜூன் 12, 13, 14, 15 ஆகிய 4 நாட்கள் அதி கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சிகப்பு எச்சரிக்கையும், ஜூன் 16, 17 ஆகிய 2 நாட்களுக்கு மிக கனமழைக்கு வாய்ப்பு என்பதால் ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கேரளாவிலும் 7 நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக குறிப்பிட்டுள்ள இந்திய வானிலை ஆய்வு மையம், கொஞ்சம் மாற்றாக ஜூன் 12, 13 ஆகிய 2 நாட்களுக்கு மிக கனமழைக்கு வாய்ப்பு என்பதால் ஆரஞ்சு எச்சரிக்கையும், ஜூன் 14, 15, 16, 17 ஆகிய 4 நாட்கள் அதி கனமழைக்கு வாய்ப்பு என்பதால் சிவப்பு எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. இது போன்ற அண்மைச் செய்திகளை தொடர்ச்சியாக பெற வெற்றி செய்தி சேனலை ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.